ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. சிவபெருமானுடைய அந்த மந்திரங்களாக இருக்கக்கூடிய ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. அம்பிகையினுடைய துதியாக அம்பிகை ஸ்ரீசக்கர கோட்டையில் இருக்கா. இப்போ நம்ம சொல்லக்கூடியது இந்திராட்சி இல்லையா? இந்திராட்சி என்பது சிவபெருமான் பார்வதிக்கு சொன்னதாகவும் இந்திரன் இந்திராணிக்கு சொன்னதாகவும் வரலாறுகள் சொல்றது. என்னவா இருந்தாலும் இந்திராட்சியும் சிவகவச்சமும் ஒரே போல தான், ரெண்டுமே கவச்சம் தான். நமக்கு வரக்கூடிய இந்த மனக்லேசங்கள், தேவையில்லாத பீதிகள், நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி நினைக்கக்கூடிய அந்த ஒரு நினைப்பு, இதெல்லாமே நமக்கு மாறணும்னா நிகழ்காலத்தை நிகழ்காலமாக எடுத்துக்கணும். நிகழ்காலத்துக்கு பேர் ப்ரெசன்ட் டென்ஸ்னு பேர். ப்ரெசன்ட்னா என்னது? நமக்கு கிடைத்த பாக்கியம். ஸோ நிகழ்காலத்தை நமக்கு கிடைத்த பாக்கியமாக நினச்சி இந்த ஃப்யூச்சரையும் இந்த பாஸ்ட் டென்ஸையும் ரெண்டையும் நம்ம மறந்து நிகழ்காலத்தை நல்லபடியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் பொதுவாக என்ன செய்வோம்னா, நிகழ்காலத்தில் ஃப்யூச்சரை பற்றி நினச்சிட்டு இருப்போம், இல்லைன்னா கடந்த காலத்தில் நம்ம இப்படிலாம் செய்யாமல் விட்டுட்டோமே நினச்சிட்டு இருப்போம். இது ரெண்டுமே வேஸ்ட்டு தான். ஏன்னா ரெண்டுமே நம்ம கையில் கிடையாது. நிகழ்காலம் மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. இன்னைக்கு நான் இந்திராட்சி ஸ்தோத்திரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது நம்ம கையில் இருக்குது. நாளைக்கு நான் இந்திராட்சி ஸ்தோத்திரம் படிக்கிறேங்கிறது நம்ம கையில் கிடையாது. நேற்றுக்கு நான் இந்திராட்சி ஸ்தோத்திரம் படிக்கலையேங்கிறது நம்ம கையில் கிடையாது. இதுதான் ஒரு சிம்பிளாக இருக்கக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையை நாம் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே வாழ்ந்து இந்த ஒவ்வொரு செகண்டையும் சந்தோஷமாக நமக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சு நம்ம வாழணும் நமக்கு எது பிடிக்கிறதோ அதை செய்யலாம். எந்த ஸ்தோத்திரம் பிடிக்கிறதோ அதை பண்ணலாம். கோவிலுக்கு போகணுமா கோவிலுக்கு போகலாம், பஜனை பண்ணணுமா பஜனை பண்ணலாம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை அமையணுங்கிற ஒரு வேண்டுகோள்கிட்ட உங்கள்கிட்ட நான் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம அடியார்கள் எல்லாமே நம்முடைய சகோதரிகள் தான். ஸோ நம்மளுடைய இந்த பக்தி வலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே சந்தோஷமாக ப்ராஸ்பரஸாக அந்தந்த நிமிஷத்தை சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ முயற்சி. சிவகவச்சமோ இல்லை விஷ்ணு சஹஸ்ரநாமோ எது சொல்லிக் கொடுக்குற ருத்ரமோ சமகமோ எல்லாம் சொல்லிக் கொடுக்குற காரணமே அதுக்கு தான். அந்த நேரத்தில் நம்மளை மறந்து இறைவனோடு இறைவனாக ஒன்று இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். தயார்படுத்தக்கூடிய முறைகளில் நீங்கள் வரணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுகோள். ஓம் இந்திராக்ஷி ஸ்தோத்திரம். நாரத உவாச்ச இந்திராக்ஷி ஸ்தோத்திரமாஹ்யாஹி நாராயண குணார்ணவ பார்வத்யை சிவ சம்பிரோக்தம் பரம் கௌதூஹலம் ஹிமே. இந்திராக்ஷி ஸ்தோத்திரமாஹ்யாஹி நாராயண குணார்ணவ பார்வத்யை சிவ சம்பிரோக்தம் பரம் கௌதூஹலம் ஹிமே. நாராயண உவாச்ச இந்திராக்ஷி ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய மகாத்ம்யம் கேன வோச்யதே. இந்திரேணாதௌ கிருதம் ஸ்தோத்திரம் சர்வ ஆபத் விநிவாரணம் ததேவாஹம் பிரவீம் யத்ய பிருச்சதஸ்தவ நாரத. இன்னொரு தடவை சொல்றேன். நாராயண உவாச்ச இந்திராக்ஷி ஸ்தோத்திர மந்திரஸ்ய மகாத்ம்யம் கேன உச்யதே. இந்திரேணாதௌ கிருதம் ஸ்தோத்திரம் சர்வ ஆபத் விநிவாரணம் ததேவாஹம் பிரவீம் யத்ய பிருச்சதஸ்தவ நாரத. எப்பவும் போல அஸ்ய ஸ்ரீ, அப்புறம் அங்கன்யாசம் கரண்யாசம் இருக்கும். எல்லா ஸ்லோகத்துக்கும் உள்ள பொதுவானது தான் அது. ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய சச்சி புரந்தர ரிஷிகீம். ரிஷி வந்து சச்சி புரந்தர ரிஷிகீம் அனுஷ்டுப் சந்தகாம் இந்திராட்சி துர்கா தேவதா லக்ஷ்மீம் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ பவானி கீலகம் மம இந்திராட்சி பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகஹ. இப்போ கரண்யாசம். கரண்யாசம்னா அந்த விரலை வச்சு நம்ம எப்படி பண்ணணும்னு போன சிவகவச்சத்திலே சொல்லி கொடுத்தோம். இந்திராட்சி அங்குஷ்டாபியாம் நமஹ, மகாலட்சுமியை தர்ஜனீபியாம் நமஹ, மகேஸ்வர்யை மத்தியமாபியாம் நமஹ, அம்புஜாக்ஷ்யை அநாமிகாபியாம் நமஹ, காத்யாயன்யை கனிஷ்டிகாபியாம் நமஹ, கௌமார்யை கரதலகரபிருஷ்டாபியாம் நமஹ. இப்போ ஹிருதயாதி நியாசக முதல்ல செஞ்சது கரண்யாசக. இப்போ ஹிருதயாதி அப்படின்னா ஒவ்வொரு பாகத்தையும் நம்ம கையால் தொடக்கூடியது. நம்ம மனதால் நினைச்சிருந்தாலும் போகிறோம். ஓம் இந்திராக்ஷ்யை ஹிருதயாய நமஹ, மகாலட்சுமியை சிரசே ஸ்வாஹா, மகேஸ்வர்யை சிகாயை வஷட், அம்புஜாக்ஷ்யை கவச்சாய ஹும், காத்யாயன்யை நேத்ரத்ரயாய வௌஷட், கௌமார்யை அஸ்திராய பட். ஓம் பூர்புவஸ்வரோம் இதி திக்பந்தஹ. ஓம் தியானம். ஆக்சுவலி இந்திராட்சி ஸ்தோத்திரம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இதுக்கு முன்னால் நம்மளுடைய எக்ஸ்ட்ரேனியல் திங்ஸ் இருக்கிறத பூராத்தையும் கட்டுப்படுத்தி நம்முடைய ஜபத்துக்கு எந்த விதமான தடங்களும் வரக்கூடாதுன்னு ஒரு பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறோம். ஓம் தியானம். தியானம் பண்ணுறப்ப அம்பிகையினுடைய எந்த ஸ்வரூபம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ அதை நீங்கள் மனசில் கொண்டு வந்து இந்திராட்சியினுடைய படம் உங்ககிட்ட இருந்தால் அதை நினச்சி நீங்கள் பண்ணலாம். ஓம் நேத்ராணாம் தசபிஷதைః பரிவிருதாம் அத்யுக்ரசர்மாம் பராம் ஹேமாபாம் மகதீம் விலம்பிதசிகாம் ஆமுக்தகேசான் கண்டாமண்டித பாத பத்மயுகலாம் நாகேந்திர கும்பஸ்தனீம் இந்திராக்ஷீம் இந்திராக்ஷீம் பரிசிந்தயாமி மனசா கல்போக்த சித்தி பிரதாம். இன்னொரு தரம் சொல்றோம் இதே தியானத்தை. ஓம் தியானம். ஓம் நேத்ராணாம் தசபிஷதை பரிவிருதாமத்யுக்ரசர்மாம்பராம் ஹேமாபாம் மகதீம் விலம்பிதசிகாம் ஆமுக்தகேசான்விதாம் கண்டாமண்டிதபாதபத்மயுகலாம் நாகேந்திரகும்பஸ்தனீம் இந்திராக்ஷீம் பரிசிந்தயாமி மனசா கல்போக்த சித்திப்ரதாம். இந்திராக்ஷீம் த்விபுஜாம் தேவீம் பீதவஸ்திரத்வயான்விதாம் வாமஹஸ்தே வஜ்ரதராம் தக்ஷிணேன வரப்ரதாம். இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம். சில இடத்துல நௌமி யுவதீம்னு போட்டிருக்கோம், சில இடத்துல சகசிர யுவதீம்னு போட்டிருக்கோம். அது பாடபேதம் தான், பிரச்சனை கிடையாது. இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம் நானா அலங்கார பூஷிதாம் பிரசன்ன வதனாம் போஜாம் அப்சரோகண சேவிதாம். திருப்பியும் சொல்றோம். இந்திராக்ஷீம் த்விபுஜாம் தேவீம் பீதவஸ்திரத்வயான்விதாம் வாமஹஸ்தே வஜ்ரதராம் தக்ஷிணேன வரப்ரதாம். இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம் நானா அலங்காரபூஷிதாம் பிரசன்னவதனாம் போஜாம் அப்சரோகண சேவிதாம். 11வது பக்கம். த்விபுஜாம் சௌம்யவதனாம் பாசாங்குஷதராம் பராம் த்ரைலோக்யமோகினீம் தேவீம் இந்திராக்ஷீ நாம கீர்த்திதாம் பீதாம்பராம் வஜ்ரதரைகஹஸ்தாம் நானாவிதாலங்கார நானாவிதாலங்காரணாம் பிரசன்னாம் த்வாம் அப்சரசேவித பாத பத்மாம் இந்திராக்ஷீம் வந்தே சிவதர்ம பத்னி. திருப்பியும் சொல்றோம். த்விபுஜாம் சௌம்யவதனாம் பாசாங்குஷதராம் பராம் த்ரைலோக்யமோகினீம் தேவீம் இந்திராக்ஷீ நாம கீர்த்திதாம் பீதாம்பராம் வஜ்ரதரைகஹஸ்தாம் நானாவிதாலங்கரணாம் பிரசன்னாம் த்வாம் அப்சரசேவித பாதபத்மாம் இந்திராக்ஷீம் வந்தே சிவதர்ம பத்னி. இதுக்கப்புறம் ஒரு ஸ்லோகம் ஆட் ஆகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த தர்ம பத்னி பக்கத்தில் ஒரு கோடு போட்டுட்டு 1ன்னு போட்டுக்குங்க. நான் பின்னாடி போடுறப்ப 1 2 3ன்னு பண்ணுறப்ப அந்த 1ன்ற அடிஷன் வந்து இந்த இடத்துல சேரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போத்துக்கு நீங்கள் வந்து அந்த ஸ்லோகத்தை மட்டும் கேளுங்க. அந்த தர்ம பத்னி பக்கத்தில் 1 புக்கு வச்சுருந்தாலும் சரி, பேப்பர் வச்சுருந்தாலும் சரி, 1ன்னு போட்டு ஒரு பென்சிலில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன். இந்திராபிசுரைர்வந்த்யாம் வந்தே சங்கரவல்லபாம் ஏவம் த்யாத்வா மகாதேவீம் ஜபேத் சர்வார்த்த சித்தயே. இது சான்ஸ்கிரிட் மூலத்தில் மட்டும்தான் இது இருக்குது. அதனால் அதுலேருந்து இதை தமிழாக்கம் பண்ணி நான் இந்த இடத்துல எழுதி வச்சுருக்கேன். நீங்கள் அதை வந்து இப்போ நம்ம கிரி ட்ரேடிங் புக் இருக்கு இல்லையா எல்லாருக்கிட்டையும், இல்லை நாம் அனுப்பிச்ச பேஜஸ் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல வேணாலும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. திருப்பி அந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன். இந்திராபிஹி சுரைர்வந்த்யாம் வந்தே சங்கரவல்லபாம் ஏவம் தியாத்வா மகாதேவீம் ஜபேத் சர்வார்த்த சித்தயே. ஸோ நம்மளுடைய அடிஷனில் நம்பர் 1 இது. அடுத்தது பஞ்ச பூஜை. நம்ம விரலை வச்சு நம்ம பண்ணக்கூடிய பஞ்ச பூஜை. ஓம் லம் பிருதிவ்யாத்மிகாயை கந்தம் சமர்ப்பயாமி.
சிவகவச்சம் வந்தப்போ லம் பிருதிவ்யாத்மனேன்னு இருக்கும், அது மேலா இருக்கிறதுனால. இங்க ஃபீமேலா இருக்கிறதுனால ஓம் லம் பிருதிவ்யாத்மிகாயை கந்தம் சமர்ப்பயாமி. ஓம் ஹம் ஆகாஷாத்மிகாயை புஷ்பைகி பூஜயாமி. ஓம் யம் வாய்வாத்மிகாயை தூபமாக்ராபயாமி. ரம் அக்ன்யாத்மிகாயை தீபம் தரிசயாமி. வம் அமிர்தாத்மிகாயை அமிர்தம் மகா நைவேத்யம் நிவேதயாமி. ஓம் சம் சர்வாத்மிகாயை சர்வ உபசார பூஜாம் சமர்ப்பயாமி. இந்த பஞ்ச பூஜை வந்து ஒன்று வந்து கந்தம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம், இது இல்லாமல் சோடச உபசாரம் எல்லாம் நான் உனக்கு பண்ணிட்டேன், நீ என்னை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி. இதுக்கு அடுத்தது அடுத்த ஒரு அடிஷனான நம்பர் 2ன்னு போட்டுக்கோங்க. பூஜாம் சமர்ப்பயாமி பக்கத்தில் 2ன்னு போட்டுக்கோங்க. அது வந்து அத இந்திராட்சி ஸ்தோத்திர பிராரப்யா. நான் இந்திராட்சி ஸ்தோத்திரத்தை சொல்ல தொடங்குறேன். ஸோ முதல்ல அஸ்யஸ்ரீ, அப்புறம் தியானம். இப்போ தான் நம்ம வந்து ஸ்லோகத்துக்குள்ளே போக போகிறோம். என்ன அந்த நம்பர் 2னா அடிஷனில் நான் கொடுப்பேன். நீங்கள் இப்போ வெறும் 2ன்னு மட்டும் போட்டு வச்சுக்கோங்க அந்த இடத்துல. அத இந்திராட்சி ஸ்தோத்திர பிராரப்யா. அதுக்கு கீழே திக்தேவதா ரக்ஷா மந்திரம். அதாவது நமக்கு மொத்தம் தெரிஞ்ச தசை 8, இது இல்லாமல் மேலே கீழே ஊர்த்வம், அப்புறம் கீழே இருக்குது இருக்கு பார்த்தீங்களா? இந்த மொத்தம் 10 திசை தான் கணக்கு. இந்த 10 திசையும் நாம் கட்டுப்படுத்திட்டோம்னா நம்மளால் எந்த விஷயத்தையும் நம்ம வந்து கரெக்டாக செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் முன்னோருடைய நம்பிக்கை. அதனால் ஒவ்வொரு திசைக்கு ஒவ்வொரு அதிகாரத்துவம் ஒவ்வொரு தேவதைகளுக்கு கொடுத்துருக்கா. ஸோ அந்த தேவதையை நாம் வேண்டிக்கிறோம், எனக்காக நீங்கள் கொஞ்சம் இது பண்ணுங்கோ அப்படின்னு கிருப பண்ணுங்கோன்னு அவாட நம்ம கேட்குறோம். திக்தேவதா ரக்ஷா மந்திரம். இந்திர உவாச்ச இந்திராட்சி பூர்வதః பாது பாத்வாக்னேயாம் ததேஸ்வரீம் கௌமாரீம் தக்ஷிணே பாது நைருத்யாம் பாது பார்வதீம் வாராஹி பশ্চিமே பாது வாயவ்யே நாரசிம்ஹ்யபிஹ உதீஷ்யாம் காலராத்ரீ மாம் ஐஷான்யாம் சர்வசக்த்யஹ. இதில் தட்சிணம், பஸ்சிம், அப்புறம் வந்து உதீஷ்யாம். உதீஷ்யாம்னா வடக்குன்னு அர்த்தம், தட்சிணேனா தெற்குன்னு அர்த்தம், பஸ்சிமேனா மேற்குன்னு அர்த்தம். இப்போது அதை திருப்பியும் படிக்கிறேன். இந்திர உவாச்ச இந்திராட்சி பூர்வதః பாது பாத்வாக்னேயாம் ததேஸ்வரீம் கௌமாரி தக்ஷிணே பாது நைருத்யாம் பாது பார்வதீம் வாராஹி பஸ்சிமே பாது வாயவ்யே நாரசிம்ஹ்யபி உதீஷ்யாம் உதீஷ்யாம் காளராத்ரி மாம் ஐஷான்யாம் சர்வசக்த்யஹ. அடுத்தது 14வது பக்கம், சாரி 13வது பக்கம், சாரி 13வது பக்கம். பைரவுர் பைரவ் ஊர்த்வம் சதா பாது பாத்வதோ வைஷ்ணவி ததா ஏவம் தசதிசோ ரக்ஷேத் சர்வதா புவனேஸ்வரி. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் இந்திராக்ஷ்யை நமஹ. திருப்பியும் படிக்கிறோம். பைரவ் ஊர்த்வம் சதா பாது பாத்வதோ வைஷ்ணவி ததா ஏவம் தசதிசோ ரக்ஷேத் சர்வதா புவனேஸ்வரி. அந்த புவனேஸ்வரி வந்து நெடில். எப்போவுமே ஃபிமினைன் ஜெண்டர் வந்ததுன்னா அந்த நெடில் தான் வரும். புவனேஸ்வரி, காத்யாயனி, மங்களேஸ்வரி அப்படி தான் வரும். அது நம்ம குரில் பண்ணக்கூடாது. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் இந்திராக்ஷ்யை நமஹ. அதுக்கு அடுத்தது பாடபேதம்னு போட்டிருக்கு. அதாவது நீங்கள் வச்சிருந்த புக்கில் ஒவ்வொரு புக்கில் இந்த திக் தேவதா மந்திரம் வந்து மாறி மாறி இருக்கும். முன்னால் அம்பிகையினுடைய பேர் மாறும். அதனால் அதையும் இதில் சேர்த்து போட்டிருக்கிறதுனால அதுவும் நமக்கு ஒரு அடிஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் தான், ஸ்லோகம் தான். பாடபேதம் அப்படின்னு சொல்கிறா. அதையும் நம்ம ஸ்லோகமாகவே படிச்சுக்கலாம். பஸ்சிமே பாசதாரி ச த்வஜஸ்தாவாயுதிங்முகே கௌமோதகீ ததோ தீஷ்யாம் பாத்வைஷான்யம் மகேஸ்வரீ. வஜ்ரிணி பூர்வதः பாது சாக்னேயாம் பரமேஸ்வரீ. தண்டீனி தக்ஷிணே பாது நைருத்யாம் பாது கட்கினி. ஊர்த்வதேசே பத்மினி மாம் அதஸ்தாத் பாது வைஷ்ணவி. ஏவம் தசதிசோ ரக்ஷேத் சர்வதா புவனேஸ்வரி. திருப்பியும் படிக்கிறோம் அந்த பாடபேதம். பশ্চিமே பாசதாரி ச த்வஜஸ்தா வாயுதிங்முகே கௌமோதகீ ததோ தீஷ்யாம் பாத்வைஷான்யாம் மகேஸ்வரீம். வஜ்ரிணி பூர்வதः பாது சாக்னேயாம் பரமேஸ்வரீம். தண்டீனி தக்ஷிணே பாது நைருத்யாம் பாது கட்கினீம். ஊர்த்வதேசே பத்மினி மாம் அதஸ்தாத் பாது வைஷ்ணவி. ஏவம் தசதிசோ ரக்ஷேத் சர்வதா புவனேஸ்வரி. அடுத்த பாடபேதம் ரெண்டாவது. பூர்வஸ்யாம் பாது மாம் பிராமி சாக்னேயாம் து மகேஸ்வரீம். கௌமாரி பாதுயாம் ஏவை நைருத்யாம் பாது பைரவி. பশ্চিமே பாது வாராஹி வாயவ்யே நாரசிம்ஹிகா. காளராத்ரி உதீஷ்யாம் வா ஐசான்யம் சர்வசக்திதிருக். ஊர்த்வம் மே பைரவி பாது ச அதஸ்தாத் விந்தியவாசினி. யத் யத் விஷமஸ்தானம் தூ தத்தத் ரக்ஷது ச ஈஸ்வரி. அத மந்திரஹ. இந்திராக்ஷீ நாம சா தேவி தேவதை சமுதாஹ்ருதா. கௌரி சாகம்பரி தேவி துர்கா நாம்னீதி விஸ்ருதா. இப்ப பாடபேதம் ரெண்டை திருப்பியும் படிக்கிறோம். பூர்வஸ்யாம் பாது மாம் பிராமி சாக்னேயாம் து மகேஸ்வரி. கௌமாரி பாதுயாம் ஏவை நைருத்யாம் பாது பைரவி. பশ্চিமே பாது வாராஹி வாயவ்யே நாரசிம்ஹிகா. காளராத்ரி உதீஷ்யாம் வா ஐசான்யாம் சர்வசக்திதிருக்.
ऊर्ध्वं मे भैरवी पादू च अधस्तात् विन्ध्यवासिनी। यत् यत् विषमस्थानं तु तद्तत् रक्षतु च ईश्वरी। अथ मन्त्रः। इन्द्राक्षी नाम सा देवी देवतैः समुदाहृता गौरी शाकम्भरी देवी दुर्गा नाम्नीति विश्रुता।